அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, பல அதிசயங்களையும் பல அற்புதங்களையும் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பதினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் தான் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்க போறோம். அப்படி என்ன அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முப்பத்தி ஒண்ணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி. இந்த தேய்பிறை பஞ்சமியில நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியத்தை நிவர்த்தி செய்ய எவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பற்றியும், நம் வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்ய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை எவ்வாறு உச்சரிப்பது பற்றியும், நம் வீட்டில் நிலை நடக்கும் அதிசயங்களும் அற்புதங்களையும் அதனால் நம்மளுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமியில நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், நம்மளுக்கு வர வேண்டிய பணத்தடையை எவ்வாறு நிவர்த்தி செய்ய வேண்டும் பற்றியும் அதன் வழிபாட்டு தகவல்களையும் நான் ஒன்னொன்னா உங்களுக்கு இந்த பதிவுல சொல்ல போறேன். வாராகி அம்மான்னு சொன்னாவே நம்ம பல அற்புதங்களை தரக்கூடிய நாயகி, அதர்வன காளியாகவும் நம் அழைக்கப்படுகிறது. அம்மாவை நம் முழு மனதோடு பக்தியோடு எவர் ஒருவர் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய தாய் வாராகி தாய். அம்மாவை வந்து நம்ம அதர்வான காளின்னா சொல்றோம். ஒரு சிலர் வந்து அம்மாவை கண்டு பயப்படுவாங்க. அம்மாவை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. அம்மாவை நம்ம அம்மாவாக பார்த்தால் நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. அம்மாவை நம்ம தப்பு செய்யறவங்க மட்டும்தான் அம்மாவை கண்டு பயப்படணும். தப்பு செய்யாதவங்க அம்மாவாதான் நம்ம பார்க்கணும். அதனால தயவு செஞ்சு அம்மாவை நம்ம கண்டு பயப்படக்கூடாது. நம் முழு பக்தியோடு அன்போடு அம்மாவை வழிபடணும். நம் வீட்டில் இருக்கும் பணத்தடையை எவ்வாறு நிவர்த்தி செய்வது பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தினமும் நம்மளுக்கு அடிப்படை தேவை பணம். அந்த பணம் வந்து நம்ம நாலு மூலையில கொடுத்துட்டு இருப்போம். அது வரத்துக்கு தடையா இருக்கும். அப்படி நம்மளுக்கு வந்தாலும் அது பஞ்சா பறந்துடும் அந்த பணம். அப்படின்னு பாத்தீங்கன்னா செலவு மூலமா அது நம்மளுக்கு கரைஞ்சிடும். அப்படி நம்மளுக்கு அந்த பணம் கரையாம இருப்பதற்காகவும் வராமல் இருந்த அந்த பணத்தை விரைவில் நம்மளுக்கு வர வைப்பதற்கும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும்ன்றது சொன்ன. அது மட்டும் இல்லாம நம் வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்ய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரத்தை வந்து நீங்க குளிக்காம பூஜை செய்யாம கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இப்போ நீங்க மாதவிடாய் ஆயிட்டா கூட இந்த மந்திரத்தை நீங்க வெளியில இருந்து கூட நீங்க சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதவங்க முறையா இந்த வழிபாடு எப்படி செய்யறதுன்றது உங்களுக்கு நான் இந்த பதிவு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க அந்த பதிவுல அந்த வழிபாடு எப்படி செய்யறது, அந்த மந்திரம் என்ன அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான். இப்போ முதல்ல பஞ்சமி எப்போ வந்ததுன்னு தெரிஞ்சுக்குங்க. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் பஞ்சமி தொடங்கி ஜனவரி ஒன்னாம் தேதி மதியம் ரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் பஞ்சமி முடிவடைகிறது. அதனால நீங்க ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரையும் இந்த வழிபாடுகளை செஞ்சுக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் தரக்கூடிய ஒரு நாள். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இப்ப இந்த வழிபாட்டை சரியான முறையில் செய்யணும். எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மா போட்டோ இருந்தா சுத்தம் செய்து மஞ்சள் மாலை கொண்டு அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பானகம் வைங்க. மண்ணால் விளைந்த பொருட்கள், அதான் பூமிக்கு அடியில் மண்ணால் விளைந்த கிழங்கு வகைகள் அம்மாவுக்கு நெய்வேத்தியமா வைக்கலாம். அதுக்கப்புறம் அம்மாவுக்கே உண்டான மாதுளை பழம், அது அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம், அது கூட நீங்க பிரசாதமா வைக்கலாம். அதுக்கப்புறம் பஞ்ச விளக்குகள் வச்சிருக்க பஞ்ச தீபங்கள் ஏற்றணும். வாராகி அம்மாவுக்கு தேய்பிறை பஞ்சமி, பஞ்சமியில ரொம்ப அதிக சக்தி இருக்கும். அதனால நம் வாழ்வில் இருக்க பஞ்சங்களை போக்க இது மாதிரி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடணும். தேங்காய் தீபம் எப்படி ஏற்ற வேண்டும்ன்றது, சரியான முறையில் தேங்காய் தீபம் எப்படி ஏற்ற வேண்டும்ன்றது ஒரு பதிவு கொடுத்துருக்க. அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்ததுனால நமக்கு நெல்லிக்காய் தீபமும் ஏற்றணும். நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபட்டா கூட நம் வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும், மகாலட்சுமியுடைய கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அந்த வழிபாடும் நாம் மேற்கொள்ள வேண்டும். இப்போ வாங்க நம்ம தீபங்களை ஏற்றி அம்மாவை முழு மனதோடு வழிபடலாம். இப்போ அம்மாவுக்கு நம்ம தீபங்கள் ஏற்றிட்டோம். இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டி அம்மாவுடைய திருநாமங்களை எப்படி கரெக்டான முறையில் வழிபடுறதுன்றது நான் சொல்றேன். இப்போ தேவையானது குங்குமமும் ஒரு தட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அர்ச்சனை செய்யணும். அந்த மந்திரங்கள் சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் என்ன வழிபாடு செய்யறன்றது நான் சொல்லிட்டு வரேன். இப்போ அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டி அம்மா முழு மனதோட வழிபடலாம். அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டிடலாம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். ஓம் varahi போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். அம்மா முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அம்மா முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை திதியில வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான நாள். அதனால நம்ம வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகிடணும். நமக்கு ஏற்பட்டுகின்ற எதிர்மறை சக்திகள் மற்றும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் அனைத்தும் விலக இந்த அற்புதமான பஞ்சமி திதியில இந்த வழிபாடை செய்து நம்மளுக்கு முழு பலனு கிடைக்க இந்த அற்புதமான நாள் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி அம்மாவுக்கு நான் முழு மனதோடு பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு எந்த கஷ்டங்கள் இருக்கிறதோ எங்கள் வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, பண தடை நீ தான் நிவர்த்தி செய்யணும், எங்கள் வீட்டில் கடன் எதுவும் ஏற்படாமல் செல்வ செழிப்பு உண்டாக நீ எப்போதும் என் கூட இருந்து நீங்கள் வழிபாடு என் கூட இருந்து அருள் செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ அம்மாவுக்கே அம் உண்டான பன்னெண்டு திருநாமங்கள் இருக்கு, அதை முதல்ல சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சமி, சங்கேதா, சமய சங்கேதா, போர்த்தாயினி, வார்த்தாளி, தண்டநாதா, சமேஸ்வரி, varahi, சிவா, மகசேனா, அரிக்கினி, அக்னீஸ்வரி. இந்த திருநாமங்களை முழு மனதோடு நம்ம சொல்லிட்டு இந்த தீப தூப ஆராதனை காட்டி முடிச்சிட்ட பிறகு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இப்போ உச்சரிக்க போறோம். அந்த மந்திரத்தை எவ்வாறு உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமத்தை எடுத்துக்குங்க. இந்த குங்குமத்தை எடுத்துட்டு நம்ம அம்மாவுடைய அந்த நாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி அர்ச்சித்து இந்த மா குங்குமத்தை இந்த தட்டுல வைங்க. அதுக்கப்புறம் அந்த மந்திரம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஜம் க்ளம் சமய சங்கேதா நமக. ஓம் ஜம் க்ளம் சமய சங்கேதா நமக. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி அர்ச்சித்து இந்த குங்குமத்தை எடுத்து இப்ப நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்து இந்த குங்குமத்தை டெய்லி உங்க திருமாங்கல்யத்தை இட்டுட்டு வாங்க, பசங்களுக்கும் வைங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அர்ச்சனை செய்து இந்த குங்குமத்தை என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்க திருமாங்கல்யத்துல இட்டுக்குங்க, குழந்தைங்களுக்கு நெற்றியில விட்டு விடுங்க. நீ எங்க சென்றாலும் இந்த குங்குமத்தை வச்சுட்டு போங்க. உங்க பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த குங்குமத்தை நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கங்க, அதுல மஞ்சள் போட்டுக்குங்க, ஒரு துளி பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் இந்த குங்குமம், இந்த குங்குமம் போட்டு நல்லா கரைச்சிட்டு உங்க வாசல்ல நல்லா தெளிச்சு விடுங்க. வாசல்ல தெளிக்கிறது மூலமாக உங்க வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை விலகிடும், செல்வ செழிப்பு கிடைக்கும், பணம் நான்கு திசைகளில் இருந்து தேடி வரும், நற்பலன்கள் நற்க காரியங்கள் விரைவில் நடக்கும், நோய்கள் அனைத்தும் தீர்ந்திடும், செல்வ செழிப்பு உண்டாகும், பண தடை எல்லாம் நிவர்த்தி செய்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும் அதி அற்புதங்கள் நிறைந்த இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க எப்போ வேணாலும் இதை சொல்லலாம். அர்ச்சித்து சொன்னா ரொம்ப சிறப்பு பலனை தரக்கூடியது. அர்ச்சிக்க முடியாதவங்க மாதவிடாய் ஆயிட்டாங்க, இல்ல வெளியில போயிட்டு இருக்கோம், ஒரு டூருக்கு மாதிரி போயிட்டு இருக்கோம், அதனால அப்படி இருந்த சூழ்நிலையில கூட இந்த மந்திரத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுன்னு நீங்க அப்படியே கூட varahi அம்மா முழு மனதோடு நினைச்சிட்டு கூட இந்த மந்திரத்தை சொன்னா கூட அதுல கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த குங்குமத்தை உங்க வாசல்ல தெளிச்சு விடுங்க. அப்படி குங்குமம் அர்ச்சனை செய்ய முடியாதவங்க வந்து அந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சா கூட உங்க வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்தி விலகி ஓடிடும். உங்களை எப்போதும் கெட்ட சக்திகள் எதுவும் அண்டாமல் எப்போதும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்க வீட்டுல பணமழை பெய்யும். அதனால இந்த வழிபாடு மேற்கொண்டுக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றி உங்க வீட்டுல இருக்கும் பணத்தடையை நிவர்த்தி செஞ்சுக்குங்க. கல்வியில் குழந்தைகள் மேன்மை அடைய இந்த அற்புதமான இந்த varahi அம்மாவுடன் வரத்தை கேளுங்க. அதிக வரத்தை தரக்கூடியவள் varahi, பல வரங்களை தரக்கூடியவள் varahi. அதனால அம்மாவுக்கு இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அம்மாவுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் வீட்டில் நிகழ்த்தி கொடுப்பாங்க. அதனால அதை நீங்க கண்டு எப்போதும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க இந்த அற்புதமான நன்னாளில் இந்த வழிபாடுகளை செய்து எப்போதும் மகிழ்ச்சியா இருக்க முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.